ஹாய் கைஸ், என்ன மண்டே எதுமா வீட்டில் இருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுவும் இல்லை, இன்னைக்கு சிதம்பரத்தில் ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன் நடக்க போகுது. ஆமாங்க கைஸ், கீழத்தெரு மாரியம்மன் கோவிலில் வருஷம் வருஷம் ஆடி மாதம் நடக்கக்கூடிய தீமிதி திருவிழா தான் இன்னைக்கு. அதுக்காக தான் கைஸ் கிளம்ப போகிறோம். நான் மட்டும் போக போகிறதில்ல, என் ஃப்ரெண்டும் ஒருத்தி வரா, அவளுக்காக தான் கைஸ் வெயிட்டிங். அப்படின்னா என் ஃப்ரெண்டுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் முதல் வரவேற்பு எங்கள் சாரா தான் கொடுப்பா. உன்கிட்ட தான் பேசுது. இதான் கைஸ் என் பேரழகி ஃப்ரெண்ட் நிஷன்யா. இப்போ ஆல்ரெடி கிளம்பி பர்ஃபெக்டாக வந்திருக்கிறதுனால நம்ம இனிமே தான் கிளம்ப போகிறோம். என்னடா போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கோம்னு பார்க்குறீங்களா? நாங்கள் இப்போ வந்து ரீல்ஸ் பண்ண போகிறோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், போய் பண்ணலாம்.
அம்மா பார்த்தீங்கன்னா இப்போ வடை சுட்டுக்கிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா டைம் 5:30 ஆகுது. இனிமே தான் நம்ம கோயிலுக்கே கிளம்ப போகிறோம். நிஷன்யா, உனக்காக ஸ்பெஷல் டிஷ் எடுத்துட்டு வந்திருக்கேன். அது எப்படிதான் 5 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 5000 ரூபாய்க்கு நடிக்கிறியோ நிஷன்யா? அப்புறம் நானும் என் ஃப்ரெண்டும் நேராக கிளம்பி கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த தீமிதிக்கு கூட்டம் இருக்கும்னு தெரியும், ஆனால் இவ்வளோ கூட்டம் இருக்கும்னு நினச்சி கூட பார்க்கல கைஸ். அங்கே போய் பார்த்தாதான் தெரியுது இவ்வளோ பெரிய க்யூ நிற்கிது. ஆனால் இவங்கெல்லாம் சாமி கும்பிட மட்டும் வந்தவங்க கிடையாது கைஸ். சாமிக்கு வேண்டிக்கிட்டு தீ மிதிக்கிறதுக்கே இவ்வளோ பெரிய க்யூ இருக்குது. இவ்வளோ பேர் இருக்காங்களே, எப்போ தீ மிதிச்சு முடிப்பாங்கன்னு அங்கே இருக்கிறவங்ககிட்ட கேட்டால் அது நைட்டு 11 மணிக்கு மேலேயே ஆகிடும்னு சொன்னாங்க. கோயிலுக்குள்ளேயும் அவ்வளோ கூட்டம்ன்றதுனால அப்படியே நடந்து வந்துட்டு இருக்கும்போது நிறைய பேர் அன்னதானமாக ஜூஸு சுண்டெல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதை அப்படியே வாங்கிட்டு வீட்டுக்கும் கிளம்பிட்டோம் கைஸ்.